கொழும்பில் பிரபல ஹோட்டல்களில் குவிந்துள்ள வேட்பாளர்கள் மற்றும் அமைச்சர்கள். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடர்பான விவரங்கள். பாதுகாப்பு தரப்பினருக்கு ஜனாதிபதி பிறப்பித்துள்ள உத்தரவு. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் பயணிகளுக்கு விசேட அறிவிப்பு. திருப்பதி லட்டில் விலங்குகளின் கொழுப்பு, சந்திரபாபு நாயுடு பகீர் குற்றச்சாட்டு. துணை முதலமைச்சர் பதவிக்கு உதயநிதியின் நிலைப்பாடு என்ன? அடுத்த ஆண்டில் சர்வதேச மாணவர்களுக்கு மேலும் கூடுதல் கட்டுப்பாடுகள், கனடா முடிவு. அறிவியலின் உச்சம், ஒரு புதிய இரத்த வகையை கண்டுபிடித்து பிரித்தானிய ஆராய்ச்சியாளர்கள். ஜனாதிபதி தேர்தலில் அதிக வாக்குகளை பெறும் வேட்பாளர் 53 லட்சம் வாக்குகளையும், இரண்டாவது இடத்தை பெறும் வேட்பாளர் 45 லட்சம் வாக்குகளையும் பெறுவார் என அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றனர். இதன்படி இவ்வருடம் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் 4 பிரதான வேட்பாளர்கள் 50% பெற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அது மிகவும் கடினமான நிலையை எட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் நபர்கள் நாட்டின் பிரதான வேட்பாளர் ஒருவருக்கு உதவுவதாகவும் அவர்கள் தண்ணீர் மற்றும் உணவுப் பொதிகளை விநியோகிக்க பயன்படுத்தப்படுவதாகவும் கூறப்படுகிறது. நாளை 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நாட்டின் பிரதான வேட்பாளர்கள் இருவர் மற்றும் அமைச்சர்கள் பலர் தமது மனைவி மற்றும் பிள்ளைகளின் பாதுகாப்புக்காக கொழும்பில் உள்ள பிரபல கோட்டல்களில் தங்குவதற்கு தயாராகி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளை காலை 7 மணி முதல் 4 மணி வரை 13,421 வாக்களிப்பு நிலையங்களில் நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாட்டின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நாளை நடைபெறவுள்ளது. அத்துடன் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் நேரம் வரையான காலப்பகுதி அமைதியான காலமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை ஒரு வாக்காளர் வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்லும் போது எவற்றை எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதை தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க விளக்கியுள்ளார். அதன்படி அதிகாரப்பூர்வ வாக்குச்சீட்டுடன் அடையாள அட்டையையும் எடுத்துச் செல்ல வேண்டும். மக்கள் பதிவு திணைக்களத்தால் வழங்கப்பட்ட தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு மற்றும் செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம் ஆகியவற்றை நீங்கள் எடுத்துச் செல்லலாம். கிராம அதிகாரி மூலம் ஆணைக்குழுவால் வழங்கப்படும் தற்காலிக அடையாள அட்டையும் வாக்களிக்க செல்லுபடியாகும் என கூறியுள்ளார். தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு பாதுகாப்பு துறையினருக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உத்தரவிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் தலைமையில் இன்றைய தினம் இடம்பெற்ற பாதுகாப்பு சபையின் கூட்டத்தின் போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வேட்பாளர்களின் பாதுகாப்பு மற்றும் வாக்குச்சாவடிகள், வாக்கு எண்ணும் மத்திய நிலையங்களின் பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று பாதுகாப்பு தரப்பினரிடம் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். மேலும் பொதுமக்களின் அன்றாட செயற்பாடுகளை வழமை போன்று முன்னெடுத்துச் செல்வதை உறுதிப்படுத்துமாறும் இந்த கூட்டத்தில் பாதுகாப்பு தரப்பினருக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தனது விமானங்களில் வணிக வகுப்பில் பயணிக்கும் பயணிகளுக்காக செரண்டிப் டிலைட்ஸ் என்ற தனித்துவமான சேவையை அறிமுகம் செய்துள்ளது. இது உணவை விண்ணப்பம் செய்யும் வாய்ப்பை வழங்குவதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் சிரேஷ்ட முகாமையாளர் கயான் விக்ரம தெரிவித்துள்ளார். இது பயணிகள் தங்கள் விமானத்துக்கு முன் கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உணவுகளிலிருந்து தங்களுக்கு பிடித்த உணவை விண்ணப்பம் செய்ய உதவும். செரண்டிப் டிலைட் சேவையின் கீழ் பயணிகள் salmon steak, chicken la braise, fillet steak, மீன் பஜ்ஜி, மாட்டிறைச்சி பர்கர்கள், கடல் உணவுகள் மற்றும் அரேபிய, இந்திய மற்றும் மேற்கத்திய சமையல் மரபுகளிலிருந்து பல்வேறு சுவையான உணவுகளை கோரலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெகன்மோகன் ஆட்சியில் திருப்பதி லட்டு பிரச்சாரத்தில் விலங்குகளின் கொழுப்பு பயன்படுத்தப்பட்டதாக சந்திரபாபு நாயுடு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இந்திய மாநிலமான ஆந்திர பிரதேசத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்து 100 நாட்கள் நிறைவடைந்துள்ளது. இதனால் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டமானது மங்களகிரியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய சந்திரபாபு நாயுடு, ஜெகன்மோகன் ரெட்டியின் கடந்த ஆட்சியில் திருப்பதியின் புனிதத்தை கெடுத்துவிட்டனர் என்றார். மேலும் திருப்பதியில் பிரசாதமாக வழங்கப்படும் லட்டு தயாரிப்பில் கலப்பட பொருட்கள் பயன்படுத்தியுள்ளனர் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். அதாவது கடந்த YSR Congress ஆட்சியின் போது திருப்பதி லட்டு பிரசாதம் தயார் செய்வதற்கு விலங்குகளின் கொழுப்பு கலந்த நெய் பயன்படுத்தியுள்ளனர் என்று கூறியுள்ளார். மேலும் தங்களுடைய ஆட்சி வந்தவுடன் தரமான பொருட்களை பயன்படுத்தி லட்டு பிரசாதங்கள் தயாரித்து வருவதாகவும் கடந்த ஆட்சி காலத்தில் முறைகேட்டில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனை வாங்கி தரப்படும் என்றும் கூறியுள்ளார். தமிழகத்தின் துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்பார் என்று தகவல் பரவிய நிலையில் அவர் அதற்கு விளக்கம் அளித்துள்ளார். தமிழக விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலன்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தமிழகத்தின் துணை முதலமைச்சராக பதவியேற்பார் என்று சில மாதங்களாக தகவல்கள் பரவி வருகிறது. இதனை சில திமுக MLAக்கள் மற்றும் அமைச்சர்களும் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் அமெரிக்க பயணத்தை முடித்துவிட்டு வந்த தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமைச்சரவையில் மாற்றம் ஏற்படும் என்று தெரிவித்திருந்தார். இந்த அறிவிப்பு மூலம் உதயநிதி ஸ்டாலின் தமிழகத்தின் துணை முதலமைச்சராக பதவியேற்பார் என்று தகவல் பரவுகிறது. இது தொடர்பாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் செய்தியாளர்களிடம் பேசுகையில், துணை முதலமைச்சர் விவகாரம் தொடர்பாக முதலமைச்சர் முடிவு எடுப்பார். அது அவரது தனிப்பட்ட முடிவு. அனைத்து அமைச்சர்களும் முதலமைச்சரும் துணையாக இருப்போம் என்று கூறியுள்ளார். மேலும் பெரியாருக்கு விஜய் மரியாதை அளித்தது தொடர்பாக அவர் பேசுகையில், தமிழ்நாட்டில் பெரியாரை தாண்டி பெரியாரை தொடாமல் யாரும் அரசியல் செய்ய முடியாது என்றார். சர்வதேச மாணவர்களின் எண்ணிக்கையை மேலும் குறைக்க கனடா அரசு முடிவு செய்துள்ளதாக கனடிய புலம்பெயர்தல் அமைச்சர் தெரிவித்துள்ளார். கனடாவின் மக்கள் தொகை 41 மில்லியனை கடந்துவிட்ட நிலையில் அதற்கு காரணம் புலம்பெயர்தல் என்று கூறி அதை கட்டுப்படுத்துவதற்காக மேலும் சில கட்டுப்பாடுகளை விதிக்க கனடா அரசு முடிவு செய்துள்ளது. 2023ஆம் ஆண்டு 500,000க்கும் அதிகமான சர்வதேச மாணவர்களுக்கு கனடா கல்வி அனுமதி வழங்கியது. 2024ஆம் ஆண்டு, அதாவது இந்த ஆண்டு 485,000 சர்வதேச மாணவர்களுக்கு கனடா கல்வி அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அடுத்த ஆண்டில், அதாவது 2025ஆம் ஆண்டில் 437,000 பேருக்கு மட்டுமே கல்வி அனுமதி வழங்க கனடா அரசு முடிவு செய்துள்ளது. அத்துடன் இந்த ஆண்டின் இறுதி வாக்கிலிருந்து முதுகலை பட்டப்படிப்பு படிக்கும் மாணவர்களில் குறைந்தபட்சம் 16 மாதங்களாவது படிக்கும் வகையிலான கல்வி திட்டங்களில் சேருவோரின் துணைவர்களுக்கு மட்டுமே கனடாவில் பணி அனுமதி வழங்கப்படும். பிரித்தானிய ஆராய்ச்சியாளர்கள் புதிய MAL என்ற இரத்த வகையை கண்டுபிடித்துள்ளனர். இது ஏற்கனவே உள்ள 4 முக்கிய இரத்த வகைகளுக்கு மேலாக வரும் ஒரு புதிய வகையாக கருதப்படுகிறது. இந்த புதிய இரத்த வகையை அடையாளம் காண ஆய்வுக்குழு 5000 பேரின் இரத்தத்தை ஆராய்ந்தது. MAL இரத்த வகை மனித உடலின் இயல்புகளை மேலும் புரிந்து கொள்ள உதவுவதாக தெரிவிக்கப்படுகிறது. MAL இரத்த வகை இரத்த மாற்றம் மற்றும் இரத்த தானம் தொடர்பான செயல்முறைகளை மேம்படுத்துவதற்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதுடன் அவசர மருத்துவ உதவிகளில் முக்கியமாக பயன்படுத்தப்படும் என்றும் கூறப்படுகிறது. இந்த கண்டுபிடிப்பு இரத்தவியல் மற்றும் மரபியல் ஆட்சியில் புதிய கேள்விகளை ஏற்படுத்தியுள்ளது. MAL இரத்த வகையை பற்றிய மேலதிக ஆய்வுகள் மருத்துவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களிடையே நடைபெற்று வருகிறது. இது தொடர்பில் பொதுமக்கள் மற்றும் மருத்துவர்களுக்கான விழிப்புணர்வை அதிகரிக்க பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதற்காக திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.